ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம யார் ஃபர்ஸ்ட் சேவ், யார் எவிக்ட் ஆயிருக்கா அப்படின்ற ஒரு தகவல் தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்துன்னு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season eight தமிழில் வேறு லெவலில் நாமினேஷன்ஸ்க்கான ஒரு லிஸ்ட் வந்து நமக்கு இருக்குது. ஜாக்லின், மஞ்சரி, ராணவ், பவித்ரா, விஷால், ஜெஃப்ரி மற்றும் அன்ஷிதா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சேவ் பண்ண போகிறார் அப்படிங்கிறது விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ உதாரணத்துக்கு இந்த வாரம் முதலிடத்தில் வந்து ஜாக்லின் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஜாக்லினுக்கு வந்து முத்துக்குமரனுடைய ஃபேன்ஸ் எல்லாரும் ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுக்கான ஒரு வாக்கு வங்கி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. மஞ்சரிக்கு முத்துக்குமரன் ஃபேன்ஸ் ஓட்டு போட்டாலும் அவங்க இரண்டாம் இடத்துல அன்அஃபிஷியலில் இருக்காங்க. ராணவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் இடத்துல இருக்காரு அன்அஃபிஷியலில். நாலாவது இடத்துல பவித்ரா இருக்காங்க. அஞ்சாவது இடத்துல விஷால். சரி, இப்போ எப்படி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சேவ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விஷால் கண்டிப்பாக வாய்ப்புகள் மிக கம்மி. ஏன்னா அவனை சேவ் பண்ணால் கேம் ஸ்பைஸப் ஆகாது. ஸோ இன்னும் அந்த மூன்று வாரம் கொஞ்சம் வந்து ஒரு பவர் இருக்குது அப்படின்ற மாதிரி முத்துக்குமரனுக்கு ஒரு சின்ன பயத்தை காட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ராணவ் அப்படி இல்லைன்னா ஜாக்லின் இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வந்து சேவ் பண்ணாதான் அவங்களுக்கான அந்த கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதாவது எல்லாருக்குமே ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் ஆகும். இப்போ ராணவ் வந்து ஃபஸ்ட் சேவ் பண்ணாங்கன்னு வைங்களேன், ஏற்கனவே எல்லாம் பயந்துட்டு இருக்காங்க, ஐயோ டைட்டில் வின் பண்ணிடுவானோ, இவன் வேறு மாதிரி ஆடுறான் அப்படின்ற மாதிரி. இப்போ இது நடக்கும் பட்சத்தில் விஜய் சேதுபதி ஒரு கார்டே நீங்கள் கலக்கி போடுற மாதிரி தான், ஒரு புது கேம் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு வீக் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி நடக்க போகுதா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினை காப்பாற்ற போகிறாரா நம்ம விஜய் சேதுபதி அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து தான் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் தான் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு, ஸோ ஃபஸ்ட்டு பேசிஸ் தான் அவங்க போவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ மேபி ஜாக்லினை தவிர அடுத்து சேவ் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா ஃபஸ்ட் சேவ் வந்து ரணவாக இருக்கும். மஞ்சரியை சேவ் பண்ணுறதுக்கு ஒரு இம்பாக்டும் கிரியேட் ஆகாது. ஏன்னா அது சேவ் பண்ணிட்டா அவங்க ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருந்து அடுத்தவர் வெளியே போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காது. இப்போ ராணவுக்கும் ஜாக்லினுக்கும் வந்து இருக்குது. பவித்ராவை சேவ் பண்ணால் இன்னும் எல்லாரும் வந்து இது பண்ணிடுவாங்க. ஆனால் பவித்ராவுக்கு ஓட்ஸ் இல்லை அப்படிங்கிறவங்க அந்த ஒரு வாய்ப்பு வந்து கிடையாது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா, இதுதான் ஓட்டிங்கில் இப்போ நம்ம பார்க்குற பிரேக்கிங்கான அப்டேட்டு. அது மட்டும் இல்லாமல் யார் வெளியே போவான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெஃப்ரி தூக்குவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. நமக்கு கிடைத்த அந்த கார்டு எடுத்து வைக்கிறதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியோடைய பேர் தான் இருக்குது அப்படின்ற முதல் கட்ட தகவல் வந்திருக்கு. சரியா, ரெண்டு எவிக்ஷன் அப்படின்னால இன்னொன்று அன்ஷிதா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா, ஆனால் விஷாலா கூட இருக்கலாம். அதனால் ஸ்டே டியூன்ட். அடுத்து நான் வர வீடியோஸ் நான் கண்டிப்பாக வந்து போடுறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஜெஃப்ரி இந்த வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் அப்படிங்கிறது எல்லாரோடைய மைண்ட் செட்டும் இருக்குது. எனக்கும் அப்படி தான் வந்து தோணுது. ஏன்னா அவனுடைய கேம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை மையப்படுத்தி பெண்களை யூஸ் பண்ணி எல்லா இடங்களிலும் அவனுடைய அது ஒரு கேமாக தான் பண்ணியிருக்கான் அவன் அப்படிங்கிறத இவர் வந்து உடைச்சார். ஜாக்லினோட பிரதர் வந்து இருந்தா பாய் ஃப்ரெண்ட் வந்திருந்தார்ல, அவர் வந்து உடைச்சார். இந்த மாதிரி ஜெஃப்ரி வந்து தெளிவாக கேம் ஆடுறான், பிளான் பண்ணி கேம் ஆடுறான், எக்ஸிக்யூட் பண்ணி கேம் ஆடுறான், அவன்லாம் சாதாரண பிளேயர் கிடையாது, ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் தான் அப்படின்ட்டு. கரெக்ட் தான். ஏன்னா பெண்களை நம்ப வைத்து அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஒரு கேம் ஆடி அதன் மூலமாக சர்வை பண்ணுற ஒரு ஜெஃப்ரி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வெளியேறதற்கான வாய்ப்புகள் மிக மிக ஜாஸ்தி. ஸோ கண்டிப்பாக அவன் தான் வெளியேறுவான் அப்படிங்கிறது தான் எனக்கும் தோணுது. சரியா? எவிக்ஷன் பொறுத்த வரைக்கும் ஜெஃப்ரி இன்னொரு எவிக்ஷன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்தோடனே நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதே மாதிரி அரங்கம் அதிரப் போகிறது ஜாக்குலினுக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரி, விஜய் சேதுபதி அவர்கள் பதிமூணு வாரம் ஆயிடுச்சு. இன்னும் பதினா பதிமூணு பதினாலு பதினஞ்சு தான், பன்னெண்டாவது வாரம் பதிமூணு வாரம் அடி வைத்து வைக்க போகிறாங்க. ஸோ பதிமூணு வாரத்துலேயும் இன்னும் சேவ் பண்ணாமல் அவரை அப்படியே கொண்டு போனார்னா அது வந்து நல்லா இருக்காது. சரியா? அது வந்து ஒரு சுவையாக இருக்காது, ஒரு ஒரு போட்டியோட மனப்பான்மையே இருக்காது. ஏ ஏதாவது ஒன்று சேவ் பண்ணுங்கப்பா, அப்போ தான்ப்பா அவனை அடிக்கணும்னு நம்ம தோணும். இல்லை நிஜமாவே ஃபஸ்ட்டு சேவ்டு அப்படின்றப்ப அவங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் தெரியும், ஓகே அப்போ பயங்கரமான ஒரு பிரச்சனை இருக்க போகுதுப்பா இவங்களை சேவ் பண்ண அப்படின்ற மாதிரி. அந்த ஒரு கேம் விஜய் சேதுபதி அவர்கள் ஆடவே மாட்டுறாரு இந்த சீசனில். போன வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சேவே பண்ணல போன வாரம் யாரையுமே. ஸோ அப்படி இருந்தால் கண்டிப்பாக கேம் வந்து அந்த டைமென்ஷன் போகாது. ஸோ விஜய் சேதுபதி அட்லீஸ்ட் பதிமூணாவது வாரம் வந்த நெருங்கிய நிலையில் இதை வந்து பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க, யார் ஃபஸ்ட் சேவாக இருப்பா, யார் எவிக்ட் ஆவா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் good bye, thank you guys.